வணக்கம் நண்பர்களே, நான் ஆனந்தன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளோட மாஸ்டர் மைண்ட் யூடியூப் சேனலில் நாம் போஸ்ட் செய்யும் ஐந்தாவது வீடியோ இது. இந்திய நாட்டை வல்லரசு நாடாக மாற்றுவது எப்படி? இந்த வீடியோவை ஒரு முறை அனைவரும் முழுமையாக பாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாங்க வீடியோக்குள் போகலாம். ஆம் நண்பர்களே, நம் நாட்டை வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு நம் நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் அறிவில் சிறந்தவர்களாக மாற வேண்டும். மக்கள் அனைவரும் அறிவில் சிறந்தவர்களாக மாறுவது இன்றைய இளைஞர்கள் கையில் தான் உள்ளது. இந்த பாரத நாட்டில் குற்றங்கள் பெருகிக் கொண்டே இருக்கு. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மானபங்கம் படுத்துவது, திருட்டு குற்றம், போர்ஜரி, பிளாக்மெயில் இது போன்ற குற்றங்கள் தொடர்ந்து நடைபெற காரணம் மக்களுக்கு அறிவாற்றல் குறைவாக உள்ளதே காரணம். மக்கள் அனைவரும் அறிவில் சிறந்தவர்களாக மாறுவதற்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் கல்வி. அதுவும் அறிவில் சிறந்த கல்வி மட்டுமே மக்கள் அனைவரும் அறிவில் சிறந்தவர்களாக மாற்ற முடியும். மக்கள் அனைவரும் அறிவில் சிறந்தவர்களாக மாறிவிட்டால் இந்த நாடு வல்லரசாக மாறிவிடும். பக்கத்தில் உள்ள ஜப்பான் வல்லரசு நாடாக மாறும்போது நம்ம நாட்டை வல்லரசு நாடாக மாற்றுவது பெரிய விஷயமா இருக்காது. ஆமாம் நண்பர்களே, இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கா ஜப்பான் மீது அணு ஆயுத தாக்குதலை நடத்திய போது ஒரு புல் பூண்டுகள் கூட முளைக்காத நாடாக காட்சியளித்தது. ஆனால் இன்றோ அது வல்லரசு நாடு. காரணம், அங்கு வாழக்கூடிய மக்கள் அனைவரும் அறிவில் சிறந்தவர்களாக மாறியதே காரணம். நம் நாட்டை வல்லரசு நாடாக மாற்றுவது நம் நாட்டில் வாழக்கூடிய மாணவர்கள் கையிலும் ஆசிரியர்கள் கையிலும் தான் உள்ளது. நம் நாட்டை வல்லரசு நாடாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை மாணவர்களுக்கு உருவாக்க வேண்டும். பிறப்பிலே உயர்ந்த பிறப்பு மனித பிறப்பு. மனிதனுக்குள் இருக்கும் சக்தி அபாரமான ஆற்றல் கொண்டது. சாதாரணமான மீனவ குடும்பத்தில் பிறந்து வீடு வீடாக நியூஸ் பேப்பர் போட்ட ஒரு மாணவன் இந்திய நாட்டிற்கே ஜனாதிபதியாக மாறியுள்ளார், அப்துல் கலாம் ஐயா. சாதாரண செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கு மகனாக பிறந்த ஒரு மாணவன் அமெரிக்க நாட்டுக்கே ஜனாதிபதியாக மாறியுள்ளார், ஆபிரகாம் லிங்கன். தான் படித்த பள்ளிக்கூட ஆசிரியர் மூலம் மூல வளர்ச்சி குன்றியவன் என்று முத்திரை குத்தப்பட்ட ஒரு மாணவன் இந்த உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுத்துள்ளார், தாமஸ் ஆல்வா எடிசன். சாதாரண கருப்பு இனத்தில் பிறந்த ஒரு மாணவன் அமெரிக்க நாட்டுக்கே ஜனாதிபதியாக மாறியுள்ளார், ஒபாமா. இன்றைய மாணவர்களால் நம் நாட்டை வல்லரசாக மாற்ற முடியாதா? நம் நாடு வல்லரசாக மாறிவிட்டால் இந்த நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் செல்வந்தர்களாக மாறிவிடுவார்கள். குற்றங்களே இல்லாத நாடாக மாறிவிடும். இந்த தாய் திருநாட்டை வல்லரசு நாடாக மாற்ற அறிவில் சிறந்த மாணவர்களே தேவை. அந்த அறிவில் சிறந்த மாணவர்களை உருவாக்குவது யார்? ஆசிரியர் தானே. ஒரு ஆசிரியர் தானே இந்த உலகத்தையே வெல்லக்கூடிய அலெக்சாண்டர் என்ற மாணவனை உருவாக்கினார். நம் நாட்டு ஆசிரியர்களால் இந்த நாட்டை வல்லரசாக மாற்றக்கூடிய ஒரு மாணவனை உருவாக்க முடியாதா? நம் நாட்டு ஆசிரியர்கள் கற்பித்தலில் தலை சிறந்தவர்கள். நம் நாட்டு ஆசிரியர்கள் அனைவரும் மாதத்தில் ஒரு அறிவு சார்ந்த புத்தகங்களை படிக்க வேண்டும். இதை தலைமை ஆசிரியர்கள் கட்டாயப்படுத்த வேண்டும். தொடர்ந்து புத்தகம் படிக்கும் ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறைகளுக்கு பேரும் புகழும் வேகமாக வந்து சேரும். நண்பர்களே, நமக்கு நிறைய ரோஜா பூக்கள் வேண்டும் என்றால் நிறைய ரோஜா தோட்டங்களை உருவாக்க வேண்டும். நமக்கு நிறைய அறிவாற்றல் வேண்டும் என்றால் நிறைய அறிவு சார்ந்த புத்தகங்களை படிக்க வேண்டும். ஆசிரியர்களை தொடர்ந்து நல்ல உயர் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் பிசினஸ் தலைவர்களும் தனக்கு கீழே பணி செய்யும் அத்தனை நபர்களும் அறிவு சார்ந்த புத்தகங்களை படிக்க அறிவுறுத்த வேண்டும். நம் நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் அறிவியல் சிறந்தவர்களாக மாற வேண்டும். விரைவில் நம் நாடு வல்லரசாக மாற வேண்டும். இந்த நாட்டில் வாழ்வதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த பிரபஞ்சம். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஏதாவது சாதித்து விட்டு தான் செல்ல வேண்டும். நண்பர்களே, நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். உங்களால் முடிந்தவரை மக்களை அறிவு சார்ந்த புத்தகங்களை படிக்க அறிவுறுத்துங்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க அனைத்து மக்களும் உங்கள் குழந்தைகளுக்கு தரமான அறிவு சார்ந்த கல்வியை கொடுங்கள் என்று இருகரங்கூப்பி வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, மக்கள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.